தெளிவுபடுத்துகிறான். இன்னைக்கு பெரும் பெரும் வட்டியோடு தொடர்பு இருக்கக்கூடிய முதலாளிகள் அதை ஒரு வியாபாரமாக கருதி எந்த உழைப்பும் எந்த தியாக மனப்பான்மையும் இல்லாமல் பொருளாதாரத்தை திரட்டுவதற்காகவே மனித நேயம் மனிதாபிமானத்தை இழந்து அந்த சுய லாபத்திற்காக சுய நலத்திற்காக இன்று வட்டியோடு ஒரு தொடர்பு இருப்பதை நாம் பார்க்கிறோம். கேட்டால் அவர்கள் சொல்லக்கூடிய சாக்கு போக்கு என்ன? வட்டி என்பது ஒரு வியாபாரம். வட்டி ஒரு வியாபாரமா? அல்லாஹ் வியாபாரத்தை எப்படி அனுமதித்திருக்கிறான்? ஃபைதா குலியத்து ஸலாத்து ஃபன்தஸிரு ஃபில் அர்த், நீங்கள் இறைவனை வணங்கி பூமியில பல பாகங்கள்ல நீங்கள் சென்று வியாபாரம் செய்யுங்க. எப்படிப்பட்ட வியாபாரம்? ஒரு சின்ன பெட்டி கடை வச்சு ஒரு முதலீட்டை போட்டு வியாபாரம் செய்யுங்க. அல்லது பெரிய பெரிய நகை கடைகள், பெரிய பெரிய நிறுவனங்கள், தொழிலாளிகளை கொண்டு இயங்குகின்ற எத்தனையோ தொழிற்சாலைகள் எல்லாம் அது ஒரு வியாபார நோக்கத்திற்காக இல்லையா? அதில் பெறக்கூடிய பொருளாதாரம் லாபம் எல்லாம் இவனுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. காரணம், அவனுடைய உழைப்பை அதில் செலுத்துகிறான், அவனுடைய மூலதனம் அதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. வட்டி அப்படியா? சும்மா வீட்டுல உட்கார்ந்துட்டு ஏதோ நம்மிடத்தில் செல்வம் இருக்கிறது என்பதற்காக ஏழைகளுடைய உழைப்பை, வியர்வை, ரத்தத்தை சுரண்டுகின்ற இந்த வட்டியை இவன் உண்றுகிறானே, இவனை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும் பொழுது அது எப்படி வியாபாரமாகும்? அனுமதிக்கப்பட்ட வியாபாரத்தை அல்லாஹ் ஆகுமாக்குகிறான், வட்டியை அளிக்கிறான். இந்த வட்டியோடு தொடர்பு இருப்பவர்களை அல்லாஹ் தன்னுடைய அல் பக்ரா என்னும் அத்தியாயத்திலே தெளிவுபடுத்தும் பொழுது, யார் இந்த வட்டியோடு தொடர்பில் இருந்து கொண்டு மரணிக்கிறார்களோ அவர்களை நாளை மறுமையில் சைத்தான் தீண்டியது போல பைத்தியமாக அல்லாஹ் எழுப்புவான். எப்பேற்பட்ட ஒரு கடுமையான எச்சரிக்கை இது! அது மட்டுமா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த முதலாளித்துவத்தில் வட்டியில் மூழ்கி இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு எச்சரிக்கையை செய்கிறார்கள். வட்டியை தானும் உண்டு தன்னுடைய குடும்பத்தார்களுக்கும் உண்ண கொடுக்கிறார்களே, அவர்களை அல்லாஹ் சபிக்கிறான் என்று சொன்னாங்க. அது போக லஅனல்லாஹ ஆக்கிலு ரிபா மூக்கிலகுவ காத்திபுகுவ சாயிபிகி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படிப்பட்ட எச்சரிக்கையை செய்தார்கள் தெரியுமா? வட்டியை கொடுப்பவர்கள், வாங்குபவர்கள், அதை எழுதுபவர்கள், அதற்கு சாட்சி நிற்பவர்கள் அனைவரையும் லகனல்லா அல்லாஹ் சபிக்கிறான். அல்லாஹ் யாரை சபித்தா?
அல்லாஹ்விற்கு இணை வைக்கக்கூடிய காரியங்களை செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் சபித்தான். அப்ப அந்த பட்டியலில் வரக்கூடியவர்கள் தான் இந்த வட்டியோடு தொடர்பு இருக்கக்கூடியவர்கள். அப்ப முதலாளிமார்கள், செல்வந்தர்கள், வசதி வாய்ப்பு படைத்திருப்பவர்கள் இந்த பொருளாதார ஆசையை வட்டியை நோக்கி திருப்பாமல் வியாபாரம்ங்கிற அடிப்படையில நீங்க என்ன பண்ணணும், செயல்படணும். அது உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டது. பொருளாதார ஆசை உங்களுடைய கண்ணை மறைத்து பிறருடைய உள்ளத்திற்கு உடலளவுல பாதிப்பை ஏற்படுத்துமே ஆனால் அது அனுமதிக்கப்பட்டதா? அந்த இடத்துல மனிதாபிமானம், மனிதநேயம் செத்து போச்சா இல்லையா? அதனால்தான் அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் வட்டியை அளிக்கிறான், தர்மங்களை வளர்க்கிறான். இன்னும் ஒரு கட்டத்துல செல்வத்தை சேர்த்தி அது பெருக பெருக அவன் பேராசையின் காரணமாக மார்க்கத்திற்கு முரணான காரியங்களை செய்து வரக்கூடிய அந்த நபர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், நீங்க தர்மமாக, சதக்காவாக, ஜக்காத்தாக கொடுக்க வேண்டும் தவிர வட்டியின் பக்கம் போயிடாதீங்க, அதை நியாயம் கற்பிக்காதீங்க. இப்ப இந்த விஷயத்துல செல்வந்தர்கள் அஞ்சிக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இன்னும் ஒரு சில மனிதர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் நடுநிலைவாதிகள். இவர்களுக்கு வட்டியை குறித்து நாம் சொல்லக்கூடிய அறிவுரை என்ன தெரியுமா? அல்லாஹ் உங்களுக்கு என்ன வழங்கி இருக்கிறானோ அதை கொண்டு திருப்தி அடைங்களே. இன்னைக்கு எல்லாருடைய வீட்டிலும் ஏதேனும் வட்டியோடு தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு பொருள் இருக்கா இல்லையா? எலக்ட்ரானிக் பொருளாகட்டும், மொபைல் ஆகட்டும், வாகனமாகட்டும், அல்லது ஒரு கல்வி செலவுக்காகட்டும், ஒரு அத்தியாவசிய தேவையாகட்டும், இதை நிறைவேற்றுவதற்காக வட்டியோடு இன்னைக்கு தொடர்பு இருக்கக்கூடிய நடுநிலைவாதிகளை நாம பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அழகான ஒரு உபதேசம் செஞ்சார்கள். நீங்கள் செல்வந்தர்களை பார்த்து பேராசை கொள்கிறீர்களா, பெற பெருமைப்படுகிறீர்களா, பொறாமை கொள்கிறீர்களா? யார் உண்மையான செல்வந்தன் என்று தெரியுமா? வலா கிண்ண நப்ஸ், யாரிடத்தில் போதும் என்ற மன திருப்தி இருக்கிறதோ அவன் தான் உண்மையான செல்வந்தன். இன்னைக்கு அந்த திருப்தி நம்மிடத்துல இருக்கிறதா? அல்லாஹ் எப்படிப்பட்ட வாழ்க்கையை நமக்கு வழங்கி இருக்கிறார், அதை நாம நிராசை அடையலாமா? இந்த இஸ்லாம் மார்க்கம் வழங்கப்பட்டு அதில் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாழ்வாதாரத்தை யார் பொருந்திக் கொள்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் வெற்றி பெற செய்வான், இம்மையிலும் மறுமையிலும். இந்த பக்குவம் நம்முடைய சமூக மக்களுக்கு இருக்கிறதா? நமக்கு மேலே இருக்கிறவங்களை பார்த்து பொறாமப்படக்கூடிய மக்களாக நாம் இருக்கிறோம். அதனால ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மேல இருக்கக்கூடிய மக்களை பார்க்காதீங்கிறாங்க, உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய மக்களை பாருங்க. அதற்கு ஒரு அழகிய உதாரணம் நாம் சொல்லலாம். அதாவது இப்ப நம்ம இடத்துல செருப்பு வாங்க காசு இல்ல, செருப்பு என்பது ஒரு அடிப்படை அத்தியாவசிய தேவை. வாங்க காசு இல்ல, அதற்குன்னு வட்டியோடு தொடர்பு படுத்தி அந்த செருப்பை வாங்கி நாம் அணிவதா? நமக்கு மேல இருக்கிறவன பார்க்கிறான், அவன் ஷூ போட்டிருக்கிறான், அவன் உயர்தர செருப்பை அணிந்திருக்கிறான். நம்மளுக்கு இப்ப செருப்பு இல்ல. அல்ல காலை உனக்கு கொடுத்திருக்கிறான் இல்லையா, உனக்கு கீழே இருக்கிறவன் பாரு, அவன்கிட்ட காலே இல்ல. அப்ப அல்லாஹ் உனக்கு கால் என்னும் ஒரு அருட்கொடையை கொடுத்திருக்கிறான். அதை நீ போதுமாக்கி கொண்டு அதற்கு நீ நன்றி செலுத்தினா அல்லாஹ் உனக்கு தன்னிறைவு பெற்றவனாக உன்னை பொருந்தக்கூடிய வகையிலே அல்லாஹ் உனக்கு வாழ்வாதாரத்தை வழங்குவான். அப்ப நடுநிலைவாதிகள் இதில் நாம் என்ன சிந்திக்கணும்? அல்லாஹ் நமக்கு வழங்கியதுல திருப்தி கொண்டு நாம் தன்னிறைவு பெற்றவர்களாக இருக்க வேண்டும். ஒருபோதும் ஆடம்பரத்தை நோக்கி நம்முடைய கண் போய்விடக் கூடாது. அடிப்படை தேவை அல்லாஹ் வழங்கியிருக்கிறானா? இன்னைக்கு அத்தியாவசிய தேவையை பார்த்து மக்கள் வட்டியோடு தொடர்பு இருக்கக்கூடியதை பார்க்கிறோம். அதே நேரத்தில் மூன்றாவது பிரிவான ஏழைகள், வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய மக்களுக்கு நாம் இந்த வட்டி குறித்து சொல்லக்கூடிய அறிவுரை என்ன தெரியுமா? அல்லாஹ் உங்களை இப்ப ஏழ்மையில வச்சிருக்கிறான், நீங்க உங்களுக்கு வழங்கிய ஏழ்மை குறித்து நிராசை அடையாதீங்க. உங்களுக்கு முன் சென்ற மக்களுடைய இந்த இஸ்லாம் மார்க்கத்திற்காக தியாகம் புரிந்த சகாபாக்கள், சகாபிய பெண்மணிகளுடைய வாழ்க்கையை நீங்க கொஞ்சம் எடை போட்டு பாருங்களேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்றாங்க? நினைச்சிருந்தா எப்படி வாழ்ந்திருக்கலாம்? கிழிஞ்ச பாயில படுத்து ஒருவேளை உணவுக்கு போராடக்கூடியவர்களாக தங்களுடைய மனைவி மாடத்துல வந்து கேட்கிறாங்க, ஆயிஷா அவர்களே, சாப்பிடுவதற்கு ஏதேனும் இருக்கிறதா? ஒண்ணும் இல்லை அல்லாஹ்வுடைய தூதரே, தண்ணீர் மட்டும்தான் இருக்கிறது. அப்படியா, சரி நான் நோன்பு வைத்துக் கொள்கிறேன். எப்படிப்பட்ட ஏழ்மையான வாழ்க்கை! அட மாத கணக்குல வீட்டுல அடுப்பெரியாம வாழ்ந்த அல்லாஹ்வுடைய தூதர் எங்கே? இன்னைக்கு மூன்று மா நாலு சொகுசாக சாப்பிட்டு கொண்டு விரும்பியதை உண்டு விட்டு சுகபோக வாழ்க்கை வாழ்கிற நாம எங்கே? அப்ப ஏழ்மையாக இருக்கக்கூடியவர்கள் எதை சிந்திக்க வேண்டும்? அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கிறான், அவ்வளவுதான். இந்த நிலையை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான். செல்வத்தை வழங்குவதும் அல்லாஹ் தான், குறைத்து வழங்குவதும் அல்லாஹ் தான், அதை அதிகரித்து வழங்குவதும் அல்லாஹ் தான். நமக்கு இந்த நிலை ஒரு துன்பமாக இருக்கலாம். தவக்கல்து அலல்லாஹ், அல்லாஹ்வை பொறுப்பு சாட்டி இருக்க வேண்டும். மா அஸாபா மின் முஸீபத்தின் இல்லா பிஇத்னில்லாஹ் வமை யுஹ்மின் பில்லாஹி யஹ்தி கல்பா. அட எந்த துன்பம் ஏற்பட்டாலும் அல்லாஹ்வுடைய நாட்டப்படி என்று அல்லாஹ் சொல்கிறார்.
அல்லாஹ்வை நம்பக்கூடிய உள்ளத்திற்கு அவன் வெற்றி அளிப்பான் என்று அவன் வாக்களிக்கிறான். அட வறுமை, துன்பம், கஷ்டமெல்லாம் நிலுவையில் இருப்பதா உங்களுக்கு நாடுவதா? எல்லாம் எழுதி வைக்கப்பட்ட விதி. லிக்கைலா தகச வலாமா பாத்துக்கும் வலா தப்ரகு பிமா ஆத்தாக்கும் வல்லாஹு லா யுஹிப்பு குல்ல முஹ்தாலின் ஃபகூர். எல்லாம் அல்லாஹ்வின் நாட்டப்படி நடக்கிறது. குர்ஆன் வசனம் உங்களுக்கு போதுமானதாக இல்லையா? இன்னமகள் உஸ்ரன் இன்னமகள் உஸ்ரி யுஸ்ரா. இப்ப நமக்கு சிரமமா இருக்கும், கஷ்டமா இருக்கும். அல்லாஹ் சிரமத்துக்கு இருக்குமா? இந்த வார்த்தையை அல்லாஹ் இரண்டு முறை பயன்படுத்துகிறான். அப்ப செல்வந்தர்கள் ஒரு முடிவெடுக்க வேண்டும். என்ன, இனி வியாபாரம் என்று பொருளாதாரத்தை திரட்டுவது நோக்கம் நமக்கு இருந்தால் அது அல்லாஹ் அனுமதிக்கப்பட்ட ஹலாலான முறையில இருக்கணும். வட்டிக்கு விடக்கூடிய மக்கள் குறைவு இஸ்லாமிய சமூகத்துல. இது இஸ்லாமிய மக்களுக்கு மட்டும் நாம் இந்த அறிவுரையை சொல்லல, அனைத்து மதத்தை சார்ந்த பிற மத சகோதரர்களுக்கும் தொப்புள் கொடி உறவுகளுக்கும் இந்த அறிவுரையை சொல்கிறோம். அப்ப செல்வந்தர்கள் வியாபாரத்தை பெருக்குவதற்கு, பொருளாதாரத்தை திரட்டுவதற்கு அதிகமான வழிமுறைகள் இந்த உலகத்தில் இருக்கிறது. அது இன்றைய நவீன காலகட்டத்துல அந்த அடிப்படையில நாம பொருளாதாரத்தை திரட்டணும். அது பிறர் மனத்தை மானத்தை புண்படுத்தாத வகையில இருக்கணும். இன்னைக்கு வட்டிக்கு விடக்கூடியவங்க ஏழைகளுடைய உழைப்பை சுரண்டும் நோக்கத்துல, அவர்கள் மானத்தை வாங்கும் விதத்துல இன்னைக்கு எவ்வளவு தற்கொலைகள் நடந்து கொண்டிருக்கிறது பாக்குறோமா இல்லையா? அன்றாட செய்திகள்ல, அன்றாட பேப்பர் வரக்கூடிய செய்திங்க, குடும்பத்தோட விஷம் குடித்து அட உயிரை மாய்த்து மானத்தை விட்டு நம்ம வாழுவதா? ஏதேனும் ஒரு சூழ்நிலையை நாம கடன் வாங்கிட்டோம், அது வட்டிக்கு மேல வட்டி ஆகி இன்று அவர்கள் கேள்வி கேட்கக்கூடிய அந்த வார்த்தைகளை ஜீர்ணிக்க முடியாம சமீப காலத்துல கூட பேர்ணாம்பேட்டையில குடும்பத்தோடு தற்கொலை செய்து கொண்டார்களா இல்லையா? நீ எத்தனை மாவட்டங்கள் இது போன்ற பாதக செயல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்ப வட்டிக்கு வாங்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய எச்சரிக்கை என்ன? நீங்க உண்மையான இறை விசுவாசிகளாக இருந்தால், இறைவனை நம்பக்கூடியவர்களாக இருந்தால், மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்வு இருக்கிறது, அதுல அல்லாஹ் நம்மை விசாரிப்பான் என்ற அச்சம் உங்களிடத்துல இருந்தது என்று சொன்னால் வர வேண்டிய வட்டியை விட்டுருங்க.
உங்களுடைய அசலை மட்டும் பெற்றுக்கொள்ளுங்க. அதை கூட அவர்களுக்கு நீங்க தள்ளுபடி செஞ்சீங்கன்னா அதை தினந்தோறும் தள்ளுபடி செய்த நன்மையை அல்லாஹ் உங்களுக்கு மரணம் வரை வழங்குவான். எப்படிப்பட்ட ஒரு மார்க்கம் உங்களுக்கு ஒரு நல்ல நடைமுறையை உருவாக்குகிறது. இன்னைக்கு உலகத்தை சார்ந்து வாழக்கூடிய மக்களாக இருக்கிறோம். அப்ப முதலாளிமார்கள், செல்வம் வைத்திருப்பவர்கள், வசதி படைத்தவர்கள் இந்த வட்டியோடு எந்தவித தொடர்பையும் நாம் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. அது சின்ன விஷயமாக இருந்தாலும் அல்லது பெரிய விஷயமாக இருந்தாலும் வட்டியை முற்றிலும் அல்லாஹ்வுடைய தண்டனைக்கு அஞ்சி அதிலிருந்து விலகக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை பாதுகாக்கணும். அதே நேரத்தில் நடுநிலைவாதிகளுக்கு நாம் சொல்லக்கூடிய உபதேசம் என்ன? அல்லாஹ் உங்களுக்கு என்ன வழங்கி இருக்கிறானோ அதை கொண்டு திருப்தி அடைங்க. பேராசை இருக்கத்தான் செய்யும். ஆதமுடைய சந்ததிகளை அல்லாஹ் அப்படிதான் படைச்சிருக்கிறான். ரசூலுல்லாஹ் அழகா சொன்னாங்க, இவனுக்கு தங்கத்துல ஓடுற ஒரு ஓடையை கொடுத்தாலும் இன்னொன்னு கிடைச்சா நல்லா இருக்குமே என்று அவன் பேராசை கொள்ளத்தான் செய்வான். அதிகமா பேராசைப்படாத, உன்னுடைய ஆசை மண்ணை தவிர வேற எதுவும் நிரப்பாதுங்கிறான். என்ன ஆசைப்பட்டாலும் மனிதன் ஆசைப்படுறதெல்லாம் கிடைச்சிருமா? இந்த உலகத்துல ஒண்ணு விட ஒண்ணு பெட்டரா இருந்துட்டு தான் இருக்கும். அதுக்கு நாம ஹராமான முறையில அதை அடையலாமா? ஆனா உழைப்பாளிகளுடைய பொருளாதாரத்தை, வியர்வையை நாம் திருடிவிட்டு அதை மற்றவர்களுக்கு தர்மம் செய்ய முடியுமா? இந்த செயல்பாடு செய்வதற்கும் சொல்வதற்கும் நமக்கு ஒரு வெக்க உணர்வு ஏற்படவில்லையா? இப்ப நடுநிலைவாதிகள் சிந்திக்கணும், நாம உள்ளதை கொண்டு திருப்தி அடையணும். என்னதான் கண்ணை கவரக்கூடிய பொருட்களை நாம் பார்த்தாலும் நம்மிடத்துல என்ன இருக்கோ அதை கொண்டு நாம் திருப்தி அடையணும். அப்பொழுது அல்லாஹ் அது நமக்கு பர்க்கத்து செய்வான். அழகா சொல்றாங்க, உங்களுக்கு வழங்கியதை கொண்டு நீங்க திருப்தி அடைஞ்சீர்கள் என்று சொன்னால் அதை உங்களுக்கு அல்லாஹ் என்ன ஆக்கிடுவான்? அதை வந்து பர்க்கத்து செஞ்சிருவான். யார் நம்முடைய பொருளாதாரத்தை, பொருளை, நமக்கு வழங்கப்பட்ட நியமத்தை, அருட்கொடைகளை நிராசை அடைகிறார்களோ அது அல்லாஹ் பர்க்கத்தை எடுத்துருவாங்கிறாங்க. அப்ப வட்டியினோடு தொடர்பு இருக்கக்கூடிய நடுநிலைவாதிகள் உள்ளதை கொண்டு திருப்தி அடையணும். மார்க்கத்துக்கு முரணாக, மார்க்கம் கடுமையாக எதிர்க்கக்கூடிய இந்த வட்டியை விட்டு நாம விலகணும். ஏழ்மையாக இருக்கக்கூடியவர்கள், வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடியவர்கள் இந்த வட்டியில ஒருபோதும் நாம் நிராசை அடையாமல், அந்த வட்டியின் மீது என்னதான் நமக்கு திருப்தியான செயல்பாடு இருந்தாலும் சகிப்புத்தன்மையோடு அல்லாஹ் நமக்கு தருவான் என்ற அந்த மன உறுதியோடு நாம என்ன பண்ணணும்? நாம நம்முடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொள்ள வேண்டும். ஒரு கஷ்டம், ஒரு உயிர் போகக்கூடிய ஒரு சூழல், கடனும் கிடைக்கல, எந்தவித தேவையும் எங்களுக்கு இல்லை, தருவதற்கு யாரும் முன் வருவதில்லை. ஒரு நிர்பந்தத்தை அடிப்படையில நாம வாங்குறோம். அதை அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான். அல்லாஹ் தாராளமானவன், நுட்பமானவன், மன்னிக்க கூடியவன். ஆனா நாம எந்தெந்த பொருளுக்கு வட்டி வாங்குறோம், எந்தெந்த பொருளை நம்ம இப்ப தேவையுடையவராக வட்டியில தொடர்பு இருக்கிறோங்கிறத நம்முடைய உள்ளத்துக்கும் நம்முடைய செயல்பாட்டுக்கு தான் தெரியும். அது நிர்பந்தமா அல்லது நிராசையா என்பதை அல்லாஹ் கண்காணிக்கக்கூடியவனா இருக்கிறான். அல்லாஹ் பிமா தஅமலூன பசீர். இந்த மூன்று பேருக்கு இந்த உபதேசம் சிந்திக்கக்கூடிய ஒரு உபதேசம். இதை கேட்டுட்டு நீங்க திருந்தவில்லை என்று சொன்னால் எப்படிப்பட்ட ஒரு பிரகடனத்தை நீங்க உறுதி செய்றீங்க தெரியுமா? உங்களை படைச்ச இறைவனையும் உங்களுக்கு அனுப்பப்பட்ட தூதருக்கும் எதிராக போர் செய்யக்கூடிய அளவிற்கு நீங்க ஒரு பிரகடனத்தை உறுதி செஞ்சிட்டீங்க. யாருங்க போர் செஞ்சா இறைவனோடு? இறைவனை மறுத்த குஃபார்கள், காபீர்கள், இவர்கள் தான் இந்த இஸ்லாம் அழகிய மார்க்கத்தை அழிக்க நினைத்து அல்லாஹ்வுடைய தூதரோடு போர் செஞ்சார்கள். அந்த பட்டியல்ல நம்முடைய குடும்பத்தார்கள் பெயரும் நம்முடைய பெயரும் பதிவாக வேண்டுமா? தெரிந்து கொண்டே புறக்கணிக்காதீர்கள். அல்லாஹ் சொல்கிறான், வலா தல்பிசுல் ஹக்க பில் பாத்தில் வ தக்துமுல் ஹக்க வ அன்தும் தஅலமூன். உண்மை இதுதான் தெரிஞ்சிருச்சு, அதோட பொய்ய கலக்காதீங்க, உண்மையை மறைக்காதீங்க என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். அந்த நிலையிலிருந்து அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சமூகத்தையும் மரணம் நெருங்கும் வரை காப்பாற்றி பாதுகாப்பானாக என்று கூறி இந்த முதல் கட்ட உரையை நிறைவு செய்கிறோம். வ ஆஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.